கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய தாய்மார்களே, சகோதரிகளே, இப்படி இஸ்லாமிய வரலாற்றில் நீங்க பார்த்தால் ரசூலுல்லாஹ் சொல்லி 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 இந்த தூக்கத்தை சொல்லி சொல்லி மரணத்தை ஞாபகப்படுத்தி படுத்தி வளர்த்தெடுத்த சஹாபாக்கள் எல்லாம் மரண நேத்தையில சந்தோஷமாக மூத்தாகி போனோம். என்றால் தூக்கம் என்பது ஒரு டெம்பரரியான மரணம், மரணம் என்பதும் ஒரு டெம்பரரியான மரணம் தான். நம்ம உண்மையிலேயே மௌத்தாகிறது இருக்குத்தானே, அதுவும் ஒரு டெம்பரரியான மரணம் தான். தூக்கம் என்பதும் ஒரு டெம்பரரியான மரணம் தான். ஏண்டா நம்ம தூங்கினா சில நேரம் காலையில் அல்லாஹ் உசுரை தந்துட்டான்டா மௌத்தாயின உடனே மீண்டும் எழும்பிடுவோம். அல்லாஹ் உசுரை தரலண்டா எழும்ப மாட்டோம். என்ன நடக்கும் என்று கேட்டால் உடுத்த உடுப்பு கலட்டப்படும், உறவுகள் ஓடி வரும், அக்கம் பக்கம் தூக்குவாங்க, நெஞ்ச பிடிச்சு பார்ப்பாங்க, கையை பிடிச்சு பார்ப்பாங்க, மௌத்துண்டு முடிவு செஞ்சிடுவாங்க, அடக்கிற நேரத்தை முடிவு செஞ்சிடுவாங்க, குளிப்பாட்டுற நேரத்தை முடிவு செஞ்சிடுவாங்க, பள்ளிவாசலுக்கு கொண்டு வந்துடுவாங்க, தூக்கி போய் கழுகி கபன் செஞ்சு பள்ளியில தொழுவிச்சு கபரடியில கொண்டு வச்சு அதுக்குள்ள வச்சு மூடி அப்படியே வளர்த்தாட்டி விட்டுருவாங்க. வளர்த்தாட்டுற போது கூட கொஞ்சம் சாட்சித்தான் வளர்த்தாட்டுவாங்க. நம்மளை ஜனாசாவை கொஞ்சம் அப்படி சாட்சித்தான் வளர்த்தாட்டுறது சுண்ணா, அப்படி சாட்சி வளர்த்தாட்டுறது சுண்ணா, அப்படிதான் எல்லாரையும் வளர்த்தாட்டுறது. அப்படி வளர்த்தாட்டக்குள்ளேயே பிஸ்மில்லாஹி வ அலா மில்லத்தி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்லித்தான் வைப்பாங்க. சொல்லி வச்சுட்டு மேலே பலகையை போட்டு மண்ணை போட்டு வந்துடுவாங்க. வார நேரத்துக்குள்ள மீண்டும் அந்த உசுரை அல்லாஹ் கபருக்குள் கொண்டு தந்துடுவார். ரெண்டும் ஒன்றுதான், கொஞ்சம் கூட கொஞ்சம் குறை, அவ்வளவுதான். எல்லாமே ஒன்றுதான். ஏன்னா தூக்கத்திலே நமக்கு என்ன நடக்கும், நம்மளோட ஆடைகள் விலகி போனால் நமக்கு தெரியாது, தூக்கத்தில் கதைச்சா தெரியாது, தூக்கத்தில் கனவு கண்டா தெரியாது, தூக்கத்தில் யார் நோண்டினாலும் தெரியாது, யார் நமக்கு முன்னால் வச்சு நையாண்டி காட்டி ஜோக்கு காட்டி நம்மளை ஏதாவது ஒன்று கேவலமாக பேசினாலும் நமக்கு தெரியாது. மௌத்து என்பதும் அதே போலதான். கபருக்குள்ள வைக்கிறது கொஞ்சம் காலம் லாங் டைம், இது கொஞ்சம் சின்ன டைம், அவ்வளவுதான். ஆனால் ரெண்டும் ஒன்றுதான். இது எழுப்பினா சில நேரம் எழும்பிடுவோம், அது நம்மளாக எழும்ப முடியாது. அல்லாஹ் எடுத்த உசுரை அவர் கபருக்குள் வைத்ததற்கு பிறகு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கரஅ நியாலிஹி, உங்களை கொண்டு போய் கபரில் வைத்து விட்டு உங்களுடைய உறவுகள் நடந்து போகிற போது அந்த உறவுகள் நடந்து போகிற அந்த பாதணி ஓசையை நீங்கள் கேட்பீர்கள். அவ்வளவுதாம்மா. நம்மளை கொண்டு கபூர்ல வச்சு மண்ணுக்குள்ள வளர்த்தாட்டி பலகையை போட்டு மூடிட்டு அவங்க வார சத்தத்தை நம்ம கபருக்குள்ள இருந்து கேட்போம். அவ்வளவுதான் அந்த தூக்கம். அதுக்குள்ள உசுர் நமக்கு வந்துடும். ரெண்டும் கிட்டத்தட்ட ஒன்றுதான். அது கொஞ்சம் கூட டைம் எடுக்கும், இது கொஞ்சம் குறுகிய டைமாக இருக்கும். அதனால ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அன்னௌ அகுல் மௌத், தூக்கம் என்பது மரணத்துடைய சகோதரன் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இப்போ யோசிங்க, நம்ம ஒவ்வொரு நாளும் தூங்குகிற தூக்கம் அல்லாஹ்வுடைய பெரிய அருள். நம்ம தூங்கக்குள்ள அல்லாஹ் சொல்றான், நம்மளை படைத்த ரப்பு சொல்றான், உங்களோட உசுரை நானே எடுக்கிறேன் என்று சொல்றான், நாடினவுக்கு தாரேன் என்று சொல்றான், நாடுறவங்களை நான் குடுக்கல மௌத்தாக்கணும்டா நான் மௌத்தாக்கிறேன் என்று சொல்றான். அதனால தான் ரசூலுல்லாஹ் ஓதின அவுராத்துக்கள் பிஸ்மிக ரப்பி வதஅது ஜம்பி வபிக அர்ஃபஉஹு இன் அம்சக்த நஃப்ஸி ஃபர்ஹமுஹா வ இன் அர்சல்தஹா ஃபஹ்ஃபதுஹா பிமா தஹ்ஃபது மின் இபாதிக்க சாலிஹீன் என்ற இந்த துவா. அஸ்லம்து வஜ்ஹி இலைக்க வ ஃபவ்வல்து அம்ரி இலைக்க வ அல்ஜஅது லஹ்ரி இலைக்க ரக்பத்தன் வ ரஹ்பத்தன் இலைக்க லா மல்ஜா வ லா மன்ஜா மின்க இல்லா இலைக்க ஆமன்து பிகிதாபிக அல்லதி அன்ஸல்த வ பிநபியிக அல்லதி அர்சல்த. இதெல்லாம் நம்மட வீட்டுல தூங்குற அறைகளில் சுவரொட்டிகளாக பதிக்கப்பட வேண்டிய பொன்னான எழுத்துக்கள். வளமையாக நம்மளோட ரூம்ல இருக்கணும். இதெல்லாம் பார்த்தா இந்த மௌத்தாகிறதுக்கான ஔராதுக்கள் எல்லாம் என்ன செய்யணும் இருக்கணும். நம்மளோட பிள்ளையோட ரூமில், நம்மட இப்போ பிள்ளைகளை நீங்கள் திருத்தணும்னு ஆசைப்பட்டா அவன் என்ன பாவம் செஞ்சாலும் இந்த தூக்கத்தை இந்த துவாவையும் யதார்த்த பூர்வமாக சொல்லி கொடுத்தா போதும், அவன் தெரிந்துடுவான், அவ்வளவுதான். அதனால தான் ரசூல்லா யார் ஒருவர் காலையிலேயோ மாலையிலேயோ அல்லாஹும்ம அன்ச ரப்பி லா இலாஹ இல்லா அன்ச ஹலக்தனி வ அன அப்துக வ அன அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததஅது அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅது அபூஉ லக பினிஅமதிக அலைய வ அபூஉ பிதம்பி ஃபக்ஃபிர் லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த். ஓதிட்டு ஒரு ஆள் காலையில் ஓதிட்டு மாலையில் மூத்தாயினால் சுவர்க்கம், மாலையில் ஓதிட்டு காலையில் மூத்தாயினால் சுவர்க்கம். நம்ம சில நேரம் ஓதுறோம், சில நேரம் மறக்கிறோம். மனுஷன் என்ற பலவீனத்தில் என்ன செய்யணும், மறக்கிறோம். இதுக்கு நம்மளோட ஊரில் வீட்டில் என்ன செய்யணும், சுவரொட்டிகள் இருக்கணும். எவ்வளவெல்லாம் செஞ்சு செஞ்சு கொழுகி வச்சிருக்கிறோம். இது நம்மளோட மண்ணறைக்கும் மறுமைக்கும் மௌத்துக்கும் தேவையான ஒன்று. இதை செஞ்சிட்டோம்டா புரிஞ்சுக்குவோம். நம்ம கொஞ்சம் காலம் தூங்குற மாதிரி கொஞ்சம் காலம் வாழ்கிறோம். ஒரே தூக்கம் மௌத்து, கொஞ்சம் தூக்கம் ஹயாத்து, அவ்வளவுதான் என்பதை என்ன செய்யலாம், நானும் நீங்களும் புரிந்து கொள்ளலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த தூக்கத்தை நமக்கு தந்திருப்பது அடிக்கடி நம்மளை மௌத்தை ஞாபகப்படுத்துகிறான், நம்மளோட பயணத்தை ஞாபகப்படுத்துகிறான், நம்மளோட கபரை ஞாபகப்படுத்துகிறான், நம்மளோட கேள்வி கணக்கை ஞாபகப்படுத்துகிறான், நம்ம பாவத்துக்கு தௌபா செய்ய வேண்டிய ஒரு இடத்தை அல்லாஹு தஆலா ஞாபகம். தௌபாக்குரிய கூலி என்ன தெரியுமா? சுபஹானல்லாஹ். நம்ம சரியான முறையில் தௌபா செஞ்சோம்ன்றால் அல்லாஹ் எப்படி இரக்கமுள்ளவன்டா, நம்ம செஞ்ச பாவத்தை ரெட்டிப்பாக நன்மையாக்கி தாரானாம்.
நம்ம செஞ்ச பாவத்தை ரெட்டிப்பாக அதை நன்மையாக்கி அல்லாஹு தாலா தாரானாம். ஏன்னா அல்லாஹ் சொல்ற நேரம் நப்பி இபாதி அப்படி ஒரு வசனம் இருக்கு குர்ஆன்ல. நப்பி இபாதி அனல் கஃபூருர் ரஹீம், நான் மன்னிக்க கூடியவன் என்பதை நப்பி என்று சொன்ன என்ன தெரியுமா? விளம்பரம் செய்யுங்கள் அர்த்தம். நப்பி அண்டா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுங்க, சுவரொட்டிகள் அடிச்சு அப்படியே நாங்க ஒன்றை விளம்பரம் பண்ற மாதிரி நப்பி இபாதி என்ற அடியார்களுக்கு சொல்லுங்கள், ஆனால் கஃபூருர் ரஹீம், நான் மன்னிக்க கூடியவன் என்று சொல்லுங்க. அல்லாஹ் எப்படி மன்னிக்கிறான்டா, நீங்க செய்த பாவத்தை எல்லாம் இரட்டிப்பாக நன்மையாக ஆக்கி இந்த உலகத்தில் இப்படி ஒரு இரக்கமான ரப்பு அல்லாஹ்வை தவிர வேற யாருமே கிடையாது. அதனால நம்ம தூங்குற நேரம் அது தூக்கமான ஒரு நேரம் அல்ல, அது மரணிக்கிறோம் என்ற மரண பயத்தோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணிப்பதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் துணை செய்வானாக. வாஹரத உவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.